நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் புறநானூற்றில் 34வது பாடலை பார்க்க இருக்கிறோம். சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். இவனை ஆலத்தூர் கிழார் பாடியது. பாடான் திணை, இயல்மொழி. இயல்பான ஒரு வாழ்த்து. சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். இந்த பெயர் அவன் இறந்து போய்விட்டான் என்பதையும், அந்த துஞ்சிய என்ற சொல் தூங்குதல் அப்படின்னா கூட அது இறப்புக்கு உரிய ஒரு பொது சொல்லாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு தடவை கண்ணதாசன் ஒரு வீட்டுக்கு போயிருக்கும் போது அந்த வீட்டுல புதுசா குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைய எடுத்துட்டு வாங்க. எப்பவும் பெரியவங்க வந்தா குழந்தைய கொண்டு வந்து காட்டி ஆசீர்வாதம் வாங்குவாங்கல்ல, அப்படி குழந்தைய எடுத்துட்டு வா அப்படின்னு அந்த வீட்டு பெரியவர் சொல்லும்போது தூங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. அப்போ கண்ணதாசன் சொல்றாரு, சரி தூங்கட்டும் விடுங்க, அவனை தூங்க விடுங்கள் அப்படின்ட்டு ஒரு கவிதை எழுதி கொடுத்துட்டு வாழ்த்தி வந்துடுறாரு. அவன் தூங்கட்டும், அவனை தூங்க விடுங்கள். ஆனா அதுக்கு பிறகு அந்த குழந்தை இறந்து போயிருது. அப்போ அவங்க அந்த கண்ணதாசன் இதை தன்னுடைய இதுல சொல்லும் போது அந்த தூங்க விடுங்கள் தூங்கட்டும்னு சொன்னது ஒரு அறம்பாடியதாக ஆகி விட்டது. ஒரு கவிஞன் அறம்பாடக்கூடாது அப்படி நினைச்சு பாடல, ஆனா அது அப்படி ஆயிருச்சு அப்படின்றாங்க. அந்த தூங்குறதுன்றது ஒரு வருத்தத்திற்குரியதுதான். அதான் உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு, உறங்குவது போலும் சாக்காடுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல. தூக்கம் என்பது கூட ஒரு இறப்புக்கு சமானம். எனவே இறப்பு என்ற நிகழ்வை அவர்கள் உறக்கம் என்ற சொல்லால் அந்த காலத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் துஞ்சிய கிள்ளி வளவன். சரி, துஞ்சுவதற்கு முன்பு அவன் வீரனாக, போர் வீரனாக, அவன் பெரிய வெற்றி வீரனாக, வெற்றி வேந்தனாக இருக்கும்போது அவனை பற்றிய பாடல் இது. அதை பார்ப்போம். ஆண்முலை அறுத்த அறனிலோர்க்கும் மாணிழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள என நிலம்புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என அறம்பாடிற்றே ஆயிழை கணவர். காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவு கருவன்ன புன்புல வரையின் பால் பெய் புன்கம் தேனோடு மயக்கி குறுமுயல் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலோடு இரத்தி நீடிய அகந்தலை மன்றத்து கரப்பில் உள்ளமொடு வேண்டுமொழி பயிற்றி அமலை கொழுஞ்சோறு ஆர்ந்த பாணர்க்கு அகலாச் செல்வம் முழுவதும் செய்தோன் எங்கோன் வளவன் வாழ்க என்று நின் பீடுகளு நோன்தாள் பாடேனாயின் படுபரியலனே பல்கதிர் செல்வன். யானோ தஞ்சம் பெரும இவ்வுலகத்து சான்றோர் செய்த நன்று உண்டாயின் இமயத்து ஈண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமழை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. இந்த கொண்டல் மாமழை, மழை பொழிகின்ற நுண்பல் துளி, சின்ன சின்ன துளி இருக்குல்ல, ஒரு மழைனா எத்தனை நீர் துளி விடும், அதை விட நீண்ட காலம் நீ பல ஆண்டுகள் நீ வாழ வேண்டும்.
அதாவது இந்த எட்டர் மணலினும் பலவே, அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வாழ்த்துனதை பார்த்திருக்கோம். கடற்கரை மணலினும் பலவே, வானத்து விண்மீன்களின் பலவாக உன்னுடைய ஆயுள், உன்னுடைய வாழ்நாள் நீண்டதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க எப்படின்னா, மழையிலிருந்து விழக்கூடிய மழை துளி, அந்த மழை துளியை விட நீண்டதாக உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நெடியதாக, மழை துளிகளை காட்டிலும் அந்த எண்ணிக்கையை காட்டிலும் நீண்டதாக நெடியதாக பலவாக உன்னுடைய வாழ்க்கையின் ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று வாழ்த்து. சரி, அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த 4 கொடுமையான செயல்கள், பாவச் செயல்கள்னு சொல்லக்கூடியது. ஆண்முலை அறுத்த அறனிலோர்க்கும், பசுவின் மடியை எவன் அறுத்து போடுகின்றானோ அவன் அறம் அற்றவன். ஏன்னா ஒரு தாய்க்கு அடுத்து ஒரு குழந்தை வளர்ப்பதற்கு வந்து ஒரு உணவு கொடுக்கக்கூடியது பசுதான். பசும்பால் கொடுத்துதான் பிள்ளைய வளர்க்குறாங்க, தாய்ப்பால் இல்லாத சமயங்கள்ல. அப்போ ஒரு தாய்க்கு நிகரான அந்த பசுவை வந்து இப்படி பண்ணா அவன் வந்து அரண் இல்லாதவன், அறம் இல்லாதவன். அவனுக்கும் மாநிலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும். இதெல்லாம் இந்த காலத்துக்கு வந்து கொஞ்சமும் பொருந்தாது, இருந்தாலும் அந்த காலத்துல இது வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பாக கருதப்பட்டிருக்குது. அழகான நகைகளை அணிந்த மகளிரினுடைய கருச்சிதைத்தோர், மகளிருக்கு வந்து கருச்சிதைவு செய்வது அல்லது மகளிர் தங்களுடைய கருவை சிதைத்துக் கொள்வது இன்னைக்கு வந்து அது ஒரு பெண்ணுரிமையின் ஒரு அங்கமாக ஆகிவிட்டது. ஆனா அந்த காலத்துல வந்து அது சமுதாயத்துக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். ஏன்னா இந்த மக்கள் சமுதாயம் வந்து மக்களால் ஆகியது. அப்ப மனிதர்கள் வேணும். அந்த மனிதர்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மகளிர். அந்த மகளிர் வந்து அந்த கருவை சிதைத்தால், தங்களுடைய கருவை சிதைத்தால் அவங்க சமூகத்திற்கு துரோகி ஆகிறாங்க. அந்த வகையில பெண்கள் வந்து கருச்சிதைவு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு, அது ஒரு மிகப்பெரிய பாவச் செயல். அந்த மாதிரி இந்த புராணங்கள், அது இதுல கருட புராணத்துல எல்லாம் கருச்சிதைவு செய்தா என்னென்ன தண்டனைன்றதெல்லாம் படிச்சா பயமா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் அந்த காலத்துல இருந்தது. குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும், பெற்றோரை வந்து கவனிக்காத பிள்ளைகள், இவங்க 3 பேருக்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள. இவங்க 3 பேருக்கு வந்து பிராயச்சித்தமே கிடையாது. அவங்க பாவத்துக்கு அவங்க தண்டனை அனுபவிச்சே தீரணும். இப்படிப்பட்ட பஞ்சமா பாதகங்கள் போன்ற இந்த பாதகங்களை செய்தவர்க்கும் கூட கழுவாய் உள ஒரு பிராயச்சித்தம் உண்டு, ஏதோ ஒரு வேற ஒரு இது செய்யலாம். ஆனால் நிலம் புடை பெயர்வதாயினும், நிலமே இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்தாலும், ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில், ஒருவன் செய்த நன்மையை கொன்றவன், ஒருவன் செய்த நன்மையை ஒப்புக்கொள்ளாதவன், பாராட்டாதவன், அவனுக்கு வந்து உய்வே கிடையாது, உய்தி இல், அவனுக்கு வந்து விடுதலையே கிடையாது. அப்படின்னா என்னன்னா, இந்த நிலம் புடை பெயர்வதாயினும், நிலம் எப்படி இடம் மாறும்? புடை பெயர்தல்னா இடம் மாறுதல், நிலம் எப்படி இடம் மாறும்?
மாறுச்சு இல்ல? எப்ப மாறுச்சு? கடல் கோள் வரும்போது கடலுக்குள்ள வந்து நிலம், பாதி நிலம் கடலுக்குள்ள இடம்பெயர்ந்து போயிருச்சு. பெரிய கடல் கோள் வருது, ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கு. அந்த நிலப்பரப்புக்கு அப்படியே ஊட ஊட கடல் தண்ணி உள்ள பாஞ்சிருது. இந்த பக்கம் அறுத்துட்டு போன இடம் அங்க ஆப்பிரிக்காவா போயிருது. அறுத்த இடத்துக்கு இங்கிட்டு இருக்கிறது இந்தியா, இது இந்தியாவா இருக்கு, தென்னிந்தியாவா. அதுக்கு பக்கத்துல அறுத்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள உள்ள புகுந்தது தீவுகளா போயிருச்சு. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் பெருசா அந்த கடல் நீர் உள்ள புகுந்த பிறகு அங்க கொஞ்சம் இடம் இருக்கு, அது ஆஸ்திரேலியாவா போயிருச்சு. இதெல்லாம் நிலத்தை விழுங்கிருச்சு. ஆனா இன்னொரு பக்கம் நிலத்தை கக்குது உமிழ்தல். எப்படி? கடலுக்குள்ள இருந்த இமயமலையும் வட இந்தியாவும் மேல வந்துருது. அப்ப அந்த இமயமலை கடலுக்குள்ள இருந்துச்சுன்னு எப்படி தெரியுது? இமயமலையில வந்து ஃபாசில்ஸ்னு சொல்லக்கூடிய பனிப்பதிவுகள், அந்த கடல் விலங்குகளுடைய பதிவுகள் அப்படியே இருக்குது. அதை விஞ்ஞானிகள் பாக்குறாங்க. இது என்னது, கடல்ல இருக்கக்கூடிய மீன்கள் அது அப்படியே ஒட்டி ஒட்டி காலங்காலமா இருந்தது மாதிரி ஒரு ஃபாசில்ஸ் இருக்குதே அப்படின்னு பார்த்துட்டு இந்த இமயமலை கடலுக்குள்ள இருந்து வந்திருக்குது. அப்ப அங்க சுற்றி நிலம் வந்துருச்சு. நிலம் புடை பெயர்வதாயினும் இங்க இருந்த நிலம் அங்க போயிருச்சு. அதாவது கடல் வந்து இன்னொரு பக்கம் வந்துருச்சு, நிலம் மேல வந்துருச்சு. இந்த தென்பகுதியில இருந்த கடல் எல்லாம் உள்ள அந்த நிலப்பரப்பை அறுத்து அறுத்து துண்டு துண்டா ஆக்கிருச்சு. ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், தென்கிழக்கு தீவுகள் இந்த மாதிரி பிரிச்சு போட்டு. ஆக அதை வந்து மக்களுடைய நினைவுல அது இருந்துகிட்டே இருக்கு. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததா இருந்தாலும் அவங்களுடைய அச்சம் கடல் சூழ்ந்த உலகம். ஏன்னா நாவலந்தீவு கடல் சூழ்ந்த உலகம்னே திரும்ப திரும்ப சொல்றாங்க. நிலம் புடை பெயர்வதாயினும் என்பது அவர்களுக்கு அச்சம் தரக்கூடியதா இருக்கு. அப்ப சொல்றாரு, இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்தவங்களுக்கு கூட கழுவாயே கிடையாது, பிராயச்சித்தமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட உண்டு. ஆனா நிலமே இடம்பெயர்ந்தாலும், நம்ம சொல்றோம்ல கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்தாலும் இது நடக்காது அப்படின்னு, அந்த மாதிரி நிலமே இடம்பெயர்ந்தாலும் கூட நன்மை செய்தவனை வந்து எவனொருவன் பாராட்டவில்லையோ அவனுக்கு உய்வே கிடையாது, கதி மோட்சமே கிடையாது. அப்போ ஒரு ஆள் நன்மை செய்தா அதை வந்து பாராட்டணும், அங்கீகரிக்கணும், போற்றணும், அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லாம ஏதோ அவன் ஒருத்தன் பிழைக்க தெரியாதவன் இருக்கிற காசெல்லாம் எல்லாருக்கும் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றது வந்து இந்த பாவங்களை எல்லாம் விட பெரிய பாவம். அப்போ இந்த ஒரு சமுதாய வேல்யூஸ்ன்றோம்ல, சோசியல் வேல்யூ, சமூக மதிப்புகள்னு, இது எப்படி மாறிக்கிட்டு வந்திருக்கு பாருங்க. ஒரு காலத்துல வந்து கருச்சிதைவுன்றது பிராயச்சித்தமே இல்லாத ஒரு பாவம். பெற்றோரை வந்து கவனிக்கலைன்னா அது பெரும் கொடுமை, அவங்களுக்கெல்லாம் வந்து மோட்சமே கிடையாது.
ஆனா இன்னைக்கு வந்து பெற்றோரை வந்து கவனிக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, கருச்சிதைவு செய்யற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள யாரும் பிடிச்சி ஜெயில எல்லாம் போடுறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு உரிய சமுதாயம் வந்து வேற சில மதிப்புகளை சொல்லியிருக்கு. இதெல்லாம் அவ்வளவு பெரிய குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த காலத்துல சமுதாயம் வந்து இதெல்லாம் மகா பெரிய பாவம், இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, செய்தா உங்களுக்கு வந்து விமோச்சனமே கிடையாது அப்படின்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த சோசியல் வேல்யூஸ் வந்து சேஞ்சிங் சோசியல் வேல்யூஸ்ன்னு சொல்றது. காலத்துக்கு காலம் வந்து சமுதாயம்தான் நம்மளை வந்து நெறிப்படுத்தும், வகைப்படுத்தும், நம்மளை வந்து உருவாக்கும். நம்முடைய அறிவு, நம்முடைய பண்பு எல்லாவற்றையும் உருவாக்குவது வந்து சமுதாயம் தானே தவிர தனி மனிதன் அல்ல. சரி, அது அப்புறம் பேசுவோம். இப்போ என்ன, அறம்பாடிற்றே ஆயிழை கணவன், நல்ல ராணியின் கணவனே, இவ்வாறு அறநூல்கள் பாடி இருக்கிறதல்லவா, அதனால உன்னை பாராட்டலைன்னா எனக்கு வந்து அது பெரிய பாவமாயிரும். அதுதான் அவர் சொல்ல வர்றது. அந்த பாராட்டு தான் அந்த நீ வந்து கடல் மழை துளிகளை விட நீண்ட ஆண்டுகள் நீ வாழணும்னு சொல்றது, பாராட்டி வாழ்த்துறது. இப்போ காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவு கருவண்ண புன்புல வரகின் பால் பெய் புன்கம் தேனொடு மயக்கி. காலை பொழுதுலையும் மாலை பொழுதுலையும், அந்தி சந்தின்றம்ல, அதாவது அந்த இரவு முடிந்து காலை விடுகிற நேரம், டான் அண்ட் டஸ்க், ட்வைலைட் அப்படின்னு சொல்றோம்ல ஈவினிங் டைம்ல, அந்த மாலை முடிந்து இரவு வருகின்ற நேரம், அந்த நேரத்திலையும் புறவு கரு, புறவு கருனா புறாவுடைய முட்டை, புறாவுடைய முட்டை போல புன்புல வரகு, வரகரிசி. புன்புலம்னா அது நன்சை நிலம் இல்ல, புஞ்சை நிலம், அதுதான் புன்புலம். புஞ்சையில விளையக்கூடிய வரகரிசி பால் பெய்து புன்கம் தேனோடு மயக்கி, அந்த சோறுல வரகு சோறுல பால் ஊத்தி தேன் ஊத்தி சாப்பிட்டு அதோட வந்து குறுமுயல் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலோடு, குறுமுயல் அந்த முயல் இருக்குல்ல, முயலுடைய இறைச்சி, முயல் இறைச்சியும் சேர்த்து வரகு சோறுல பால் சோறு தேன் ஊத்தி இருக்கு, அதோட கொழுஞ்சூடு இளமையான அந்த முயலை அறுத்து எடுத்த இறைச்சியையும் சேர்த்து ஒக்கலோடு, ஒக்கல் அப்படின்னா சுற்றத்தாரோடு, சொந்தக்காரங்களோட சேர்ந்து சாப்பிடணும். இரத்தி நீடிய அகந்தலை மன்றத்து கரப்பில் உள்ளமொடு வேண்டுமொழி பயிற்சி. இரத்தி என்றால் இலந்தை. இந்த இலந்தை செடி நட்டு வைத்திருக்கக்கூடிய பெரிய மன்றங்கள், பொது இடங்கள் இருக்கும்ல, சாவடின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொதுவான இடம், ஊர் மந்தை சாவடின்னு சொல்றதெல்லாம் தான். அந்த இலந்தை செடிகள் நட்டு வைத்திருக்கக்கூடிய பொது இடங்களில் கரப்பில் உள்ள முடி, எதையும் மனசுக்குள்ள வச்சுக்காம கறந்து, சின்னரா போட்டா கறந்து அப்படின்னா ஒளிச்சு வைக்கிறது.
கரப்பில் உள்ளமோடு மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காம ஓப்பனா பேசுறவங்க, வேண்டுமொழி பயிற்று நல்ல விருப்பத்தோட எல்லார்ட்டையும் உட்கார்ந்து கலந்து பேசி, அமலை கொழுஞ்சோறு ஆர்ந்த பாணர்க்கு, பாணர்களுக்கு வந்து அமலைன்னா நம்ம ஏற்கனவே என்ன பார்த்திருக்கோம், ஆரவாரம். ஆரவாரத்தோடு கொழுஞ்சோறு, நல்ல கொழுப்போடு கூடிய நல்ல சோறு, வளமையான சோறு, இந்த மிச்சம் மீதியெல்லாம் தூக்கி போடாம வெந்தது வேகாததெல்லாம் கொடுக்காம நல்லா சமைச்சு நல்ல சோறு ஆர்ந்த பாணருக்கு நல்லா சாப்பிடும்படி. ஆறுதல் அப்படின்னா அப்படியே ஆசையோட சாப்பிட்டு அப்பாடா அப்படின்றதுதான் ஆறுதல் அப்படின்றது. ஆர்வத்தோடு, அது அதனுடைய அடிச்சொல் தான் அந்த ஆர். ஆர்ந்த பாணருக்கு அகலாச்செல்வம் முழுவதும் தந்தோன். அகலாச்செல்வம்னா இதெல்லாம் எடுத்து வை நமக்குன்னு அப்படி அகற்றி அகற்றி வைக்காமல், எதையுமே தனக்கென்று தனித்து எடுத்து வைக்காமல் எல்லாவற்றையுமே பொதுவில் இருக்கக்கூடியவங்களுக்கு வர்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்ப போர்ல இருந்து கொள்ளையடிச்சு கொண்டு வந்திருப்பாங்கல்ல, இந்த ஆயிரத்துல ஒருவன் படத்துல அந்த மாதிரி அந்த போர் இதை பிரிக்கும் போது சொல்லுவாங்க, அண்ணே நமக்குன்னு ஒண்ணு கூட எடுத்து வச்சுக்கலாம்னா அப்படின்னும் போது, நமக்கு என்ற நம்முடைய தேவை என்பதே பிறருடைய நன்மைதான் அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு வசனம் சொல்லுவார். அதே மாதிரி அகலா செல்வம் நமக்குன்னு எடுத்து வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுக்கிற நன்மை செய்கின்ற முழுவதும் செய்தோன். தன்னுடைய பணம், சொத்து, சுகம் எல்லாவற்றையும், அணி மணி நகை ஆபரணங்கள் எல்லாவற்றையும் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் முழுவதும் தர்மம் செய்தோன், தானம் செய்தோன். எங்கோன் வளவன் வாழ்க, என்னுடைய தலைவனே வளவனே சோழனே வாழ்க என்று நின் பீடு கெழு நோன்தாள் பாடேனாயின், உன்னுடைய பெருமை மிக்க பீடுமிக்க உன்னுடைய பாதங்களை அல்லது உன்னுடைய வெற்றியை உன்னுடைய வீரத்தை நான் பாடவில்லை என்றால், நான் பாடலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? படுபரியலனே பல்கதிர் செல்வன். பல்கதிர் செல்வனாகி அந்த கதிரவன் இருக்கிறானே அவன் வந்து போக்கு இல்லாம போயிருவான். அவனுக்கு எந்த திசையில போகணும்னு தெரியாது, அவனே திசை மாறி தடுமாறி போவான். படுபரியலனே பல்கதிர் செல்வன். நான் வந்து உங்க மன்னனே உன்னுடைய வீரத்தை புகழ்ந்து பாடவில்லை என்றால், அதுதான் முன்னாடியே சொல்லி இருக்குது, செய்தி கொன்றோர்க்கு உய்தியில், நல்லது செய்தவனை வந்து பாராட்டவில்லை என்றால் அவனுக்கு விமோச்சனம் கிடையாது. அதனால உன்னுடைய வெற்றியை நான் பாடவில்லை என்றால் அந்த கதிரவனே தடுமாறி திசை மாறி போய்விடுவான். படுபரியலனே பல்கதிர் செல்வன் யானோ தஞ்சம் பெருமனா, ரொம்ப எளியவன். தஞ்சம்னா உன்னிடத்துல அடைக்கலம் என்று வந்தவன், நான் ரொம்ப எளியவன். இவ்வுலகத்து சான்றோர் செய்த நன்று உண்டாயின், இந்த உலகத்துல நல்லவங்க பெரியவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் ரொம்ப எளியவன், நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. சான்றோர் செய்த நன்மை என்று ஒன்று இருந்தால், சான்றோர் செய்த நன்று உண்டாயின், அப்படி ஒண்ணு இருந்தா, இமயத்து ஈண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமலை. இமயத்தின் உச்சியில் இன்குரல், எது இன்குரல்? இடி முழங்குறது அவங்களுக்கு இன்குரலாம், ஏன்னா மழை வருது இல்லையா? அப்படி இன்குரல் இனிமையான குரலை பயிற்றி இடிக்குரலை கேட்டு கொண்டல் மாமலை, அங்க மலை உச்சியில் கூடியிருக்கக்கூடிய மழை மேகங்கள், அதுதான் கொண்டல். கொண்டல்ன்றது வடகிழக்கு பருவக்காற்று மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மழை மேகம். கொண்டல் மாமழை பொழிந்த அந்த மேகங்கள் அப்படி கொட்டு கொட்டு கொட்டுன்னு மழை கொட்டுனா அப்பதானே நமக்கு வந்து ஐப்பசி கார்த்திகை அடமழை காலம் வடகிழக்கு பருவக்காற்று மூலமாகத்தான் கிடைக்கும். தென்மேற்குல நமக்கு வராது. அது வந்து கேரளா பக்கம் பெய்கிற மழை. அந்த மாமழை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவி. மழை பெருசு ஆனா துளி சிறுசு. இந்த துளிகள் நுண்பல் துளி, சின்ன சின்ன துளியா விழுகுதே, இந்த ஒவ்வொரு துளியையும் நீ கணக்கு வச்சு பாரு. அந்த கணக்கு வச்சு பார்த்தா எவ்வளவு வருதோ கோடி கணக்குல. அந்த மாதிரி வாழிய பலவே, வாழிய பல்லாண்டு, நீ பல்லாண்டு வாழணும். அந்த பல்லாண்டு என்பது என்ன கணக்குன்னா, மாமழை பொழியும் போது விழும் துளிகளின் எண்ணிக்கை. அத்தனை வருஷம் வாழணுமா. இந்த பன்சாயின்னு ஒரு பாட்டு வரும் உலகம் சுற்றும் வாலிபன்ல. அதுக்கு எண்ணிக்கை, அதுக்கு என்ன எண்ணிக்கைன்னா அது பல்லாண்டு வாழ்க அப்படின்னு சொல்றதுதான் 10,000 அந்த கணக்கு. இப்ப யாராவது தும்மும் போது 100 200 அப்படின்னு சொல்லி வாழ்த்துவோம்ல, 100 ஆயுசு 200 ஆயுசு அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் அந்த பன்சாயின்றது 10,000 வருஷம் வாழணும் அப்படின்னு சொல்றதுதான். அந்த மாதிரி அந்த காலத்துல ஆற்றங்கரை மணலை போல, கடற்கரை மணலை போல, வானத்து நட்சத்திரங்களை போல, இது என்னன்னா மாமழையின் நுண் துளிகள் போல, அந்த எண்ணிக்கையில் நீ வாழ வேண்டும் என்று மன்னனை வாழ்த்துகிறான். அப்படி வாழ்த்தவில்லை என்றால் எனக்கு கதி விமோச்சனமே கிடையாது. நல்லவர்கள் செய்ததை பாராட்டவில்லை என்றால் எங்களுக்கு உய்வே கிடையாது. இந்த பிறவியிலிருந்து நாங்கள் தப்பவே இயலாது. பிறந்து பிறந்து இளைத்தேன்னு மணிவாசகர் சொன்ன மாதிரி என்னுடைய நிலைமை ஆயிரும். அதனால நான் உன்னைய மனசார வாழ்த்துகிறேன் மன்னா அப்படின்னு வாழ்த்துறாரு. அப்போ அந்த ரெக்கக்னிஷன், அந்த அப்ரிசியேஷன்றதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. நல்லவனை வந்து வாழ்த்தணும், வரவேற்கணும் அவன் செயல்களை, அவனுக்கு வந்து அப்பதான் அது ஊக்கம் கொடுப்பதாக அமையும் அப்படின்ட்டு. ஆண்முலை அறுத்த அறனிலோர்க்கும் மானிலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள. பசுவின் முலையறுத்த அறம் அற்றவர்களுக்கும் இரக்கமற்றவர்களுக்கும் பெண்ணின் கருவை சிதைத்தவர்களுக்கும் பெற்றோரை காப்பாற்றாதவர்களுக்கும் கூட பிராயச்சித்தம் உண்டு, கழுவாய் உண்டு, அவர்களுடைய பாவத்தை கழுவிக்கொள்ள ஒரு வழி உண்டு. நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில். நிலமே இடம் விட்டு இடம் மாறினா கூட ஒருத்தன் செய்த நன்மையை வந்து பாராட்டவில்லை என்றால் அவனுக்கு உய்வே கிடையாது. இந்த பிறவியிலிருந்து இந்த பிறவி வந்து ஒரு பாவ பிறவின்னு நினைக்கிறனாலதான் அதுல இருந்து உய்வு வேணும் உய்வு வேணும்னு சொல்றாங்க. அறம்பாடிற்றே ஆயிழை கணவ. அந்த காலத்துல பெரியவர்கள் எல்லாம் அறநூல்களில் இதைத்தானே பாடியிருக்கிறார்கள். மன்னா, ஆயிழை கணவ என்பது இப்ப லட்சுமி நரசிம்மன், உமா பரமேஸ்வரன், இந்த மாதிரிலாம் முதல்ல அந்த பெண்ணை பேரை சொல்லி அதுக்கடுத்து கடவுள் பேரை சொல்றாங்கல்ல, அதே மாதிரிதான் இதுவும் ஆயிழை கணவ, இன்னாருடைய கணவரே அப்படின்னு சொல்றது. காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவு கருவண்ண புன்புல வரகின் பால் பேய் புன்கம் தேனொடு மயக்கி குறுமுயல் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலோடு. காலையிலையும் அதிகாலையிலையும் மாலை பொழுதிலையும் அந்தி சாய்ந்த வேளையிலும் புறவு முட்டையை புறாவின் முட்டையை போன்று தோன்றும் வரகரிசி சோறோடு பாலும் தேனும் பெய்து அத்துடன் சேர்ந்து குறு முயலுடைய இறைச்சியையும் சமைத்து சுற்றத்தாரோடு உண்ணுகின்ற உண்டு, சுற்றத்தாரோடு உண்டு. அதற்கடுத்து இலந்தை மரங்கள் காணப்படும் அகன்ற மன்றத்தில் பொதுவிடத்தில் ஒளிவு மறைவின்றி கரப்பில் உள்ளமுடு வேண்டுமொழி பயிற்றி அமலை கொழுஞ்சோறு ஆர்ந்த பாணர்க்கு அகலாச் செல்வம் முழுவதும் செய்தோன் எங்கோன் வளவன் வாழ்க. ஒளிவு மறைவில்லாமல் திறந்த உள்ளத்தோடு வேண்டுமொழி பயிற்றி விருப்பமான சொற்களை அன்பான சொற்களை பேசி அமலை கொழுஞ்சோறு ஆர்த்த பாணர்க்கு ஆரவாரம் செய்கின்ற பாணர்களுக்கு அங்கு அவர்களுக்கு நல்ல சோறு சமைத்து கொடுத்து ஆர்ந்த நல்ல சாப்பாடு சாப்பிட்டு விட்டு அந்த இடத்தில் அமர்ந்து பேசுகின்ற அந்த பாணர் விரலியர் இவர்கள் எல்லோருக்கும் அகலா செல்வம் முழுவதும் தந்தோம். உனக்கு கிடைத்த போரில் கிடைத்த செல்வத்தை எல்லாம் உனக்கென்று ஒதுக்கி வைத்துக் கொள்ளாமல் அத்தனையையும் அவை முழுவதையும் அவர்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல் நீ. எங்கோன் வளவன் வாழ்க, எம்முடைய மன்னன் வளவன் வாழ்க என்று நின் பீடுகளு நோன்தாள் உன்னுடைய வெற்றியும் வீரமும் நிறைந்த தாளை பாடேனாயின் நான் பாடவில்லை என்றால் படுபரியலனே பல்கதிர் செல்வன். பல்கதிர்களை உடைய ஆயிரம் ஆயிரம் கதிர்களை உடைய அந்த கதிரவனே போகும் இடம் தெரியாது, பாதை அறியாது, தடுமாறி திணறி போய்விடுவான். யானோ தஞ்சம் பெருமை, நான் மிகவும் எளியவன் பெரியவரே, மன்னனே நான் மிகவும் எளியவன். இவ்வுலகத்து சான்றோர் செய்த நன்று உண்டாயின், இந்த உலகத்தில் வாழ்கின்ற சான்றோர் ஆன்றோர் பலர் உண்டு, அவர்கள் ஏதேனும் நன்மை செய்திருப்பார்கள் என்றால் அந்த நன்மையினால் பெறக்கூடிய மழை.
அதுக்குத்தான் இதை சொல்றாரு. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு போட்டிருக்காங்கல்ல. அப்ப நல்லவன் ஒருவன், இந்த சான்றோர்கள் ஆன்றோர்கள் இங்கிருந்து அதனால் இந்த நாட்டுக்கு நல்ல மழை பெய்கிறது என்றால், அந்த மழை இமயத்து ஈண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமழை மொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. இமயத்தின் உச்சியில் ஈண்டினா அடர்ந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மேகங்கள்லாம் ஒன்று கூடி இன்குரல் பயிற்றி அங்கு இடி முழங்கி கொண்டல் மாமழை மழை கொண்டு வருகின்ற மேகங்கள் மாமழை பொழிந்த ரொம்ப கனமழை பொழிந்த நுண்பல் துளியினும் அந்த மழையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துளியிலும் வாழிய பலவே, அந்த துளிகளின் எண்ணிக்கையை காட்டிலும் உன்னுடைய வாழ்நாள் நீண்டு இருப்பதாக என்று மன்னனை வாழ்த்துகிறார். நல்லது செய்த மன்னனை வாழ்த்த வேண்டியது தன்னுடைய கடமை என்று சொல்லி ஆலத்தூர் கிழார் வாழ்த்துகிறார். நன்றி, வணக்கம்.